யானென்றும் எமதென்றும் யானீண்ட பொருளென்றும் எத்தனை கோடி மாந்தர் யாவுமே உமதென்று அவனிதனில் அறியாமல் காலத்தை தொலைத்து நின்றார். நானென்றும் நீ என்றும் நால்வகை திசையிலும் சண்டைகள் ஓயவில்லை. நீர் கொண்ட குவளையாய் எண்ண குவியலும் அகந்தை விட்டகலவில்லை. ஊனென்றும் உயிரென்றும் நீ தந்த இரவலில் உறைவிடம் கண்டு கொண்டோம். உண்மையில் உன் பதம் மட்டுமே கதி என்று ஓயாமல் தேடுகின்றோம். கானென்றும் காடென்றும் வானென்றும் வீடென்றும் நீயிலா இடமும் உண்டோ? கானென்றும் காடென்றும் வானென்றும் வீடென்றும் நீயிலா இடமும் உண்டோ? கான்காடு குமரனே கண்கண்ட தெய்வமே காத்தெமக்கருள் செய்குவாய். கான்காடு குமரனே கண்கண்ட தெய்வமே காத்தெமக்கருள் செய்குவாய்.